Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சென்றிருக்காரு. ஜெர்மனி, இங்கிலாந்து வந்து பயணம் வந்து சென்றிருக்காரு. இந்த நிலையில ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரினுடைய புகழையும் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சேர்த்திருக்காரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். பெரியார்னா எல்லாருக்குமே தெரியும். அவருடைய கொள்கைகள், அவருடைய கோட்பாடுகள் எல்லாருமே அண்ணா காலத்திலிருந்தும் சரி, கலைஞர் காலத்திலிருந்தும் சரி, இப்போ முதல்வர் ஸ்டாலினோட காலகட்டத்திலையும் சரி, பெரியாருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்காரு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே தெரியும் பெரியாரின் பெண் உரிமை பற்றியும், பெரியாரின் அனைத்து சாதியும் அர்ச்சகர்களாகவும் குறித்தும், பெரியாரின் ஜாதி ஒழிப்பாகட்டும், இது மாதிரி ஏகப்பட்ட கொள்கைகளை அண்ணாவும் சரி கலைஞரும் சரி பெரியாரின் கொள்கைகளை நம்பரும் பின்பற்றணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் செஞ்சும் இருக்காங்க. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் இதில் செஞ்சு காட்டியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அனைத்து ஜாதியும் அர்ச்சகராலாம், சாதி ஒழிப்பு எல்லாருக்குமே தெரியும் இல்லை, அங்கங்கே வந்து சாதி பலகைகளை வந்து பேர் வச்சுருப்பாங்க. அந்த விஷயங்களை வந்து சாதியே இருக்கக்கூடாது எந்த இடத்துலையும் அப்படின்ற விஷயங்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் ஏகப்பட்ட பேர் பயங்கரமான வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினையும் வந்து நிறைய பேர் வந்து பாராட்டிருக்காங்க. பெரியாரின் கொள்கைகளை முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றார் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து இவர் பெரியாரை படிச்சிருப்பார் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பாராட்டம் வந்து சமீபத்தில் வந்து செஞ்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து தான் பெரியாருக்கு எங்கே ஒரு விழா எடுத்தாலுமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்ல நிற்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் முக்கியமான விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா, வைக்கம் எல்லாருக்குமே தெரியும், கேரளா மாநிலத்தில் சேர்ந்த வைக்கம் பெரியார் சிலைக்கு வந்து பார்த்தோம்னா முதலாளாக, அதாவது ஏன்னா கேரளா மாநிலம் வந்து 100வது வருடத்தை வந்து கொண்டாடி இருந்தாங்க. அதில் போயிட்டு முதல் ஆளாக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். அதை தொடர்ந்து தான் சுயமரியாதை இயக்கத்தின் 100வது ஆண்டு ஃபங்க்ஷனும் வந்து பார்த்தோம்னா முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டு அதில் சிறப்புரையாற்றுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். பார்த்தீங்களா, ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை எங்கே எடுத்துகிட்டு போய் நிறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாராட்டிருக்காரு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவும் மட்டும் இல்லை, இங்கிலாந்திலும் வந்து பெரியாரின் கொள்கைகளும் பெரியாரோட சுயமரியாதையும் இங்கிலாந்து வரைக்கும் பேச வச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் வந்து சொல்கிறாங்க. அதே போல் பல தலைவர்களும் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்திட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் முதல்வராக இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சுயமரியாதை கொள்கைகளும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியும் எப்படி இருக்குது அப்படின்னும் அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். தந்தை பெரியார் அவர்கள் 1925 சுயமரியாதை இயக்கத்தை வந்து தொடங்கினார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கழகமும் அதிலிருந்து 1949 திமுகவும் அதிலிருந்து உருவானது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தொடர்ந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரியாருடைய கொள்கைகளை பெண்களுக்கு இடஒதுக்கீடுக்கு அவர் எவ்வளவோ வந்து போராடி இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த விஷயத்தில் வந்து பார்த்தோம்னா முதல்வர் ஸ்டாலின் எந்த விஷயத்திலும் குறைந்த மனிதர் இல்லைன்னே சொல்ல முடியும். ஏன்னா பெண்களுக்கு கிட்டத்தட்ட 40% உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் 40% வரைக்கும் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காரு. இதுவும் வந்து பெரியாருக்கு ஒரு புகழ சேர்க்கிற அளவுக்கு தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து இருக்கார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரியாரின் பெண்கள் விடுதலை தான் வந்து போராடி இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெண்களுக்கு விதவை மறுமணம், அதான் அவருடைய கணவர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோங்கன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து பார்த்தோங்கன்னா அந்த கணவரோடய வந்து மனைவியும் வந்து உடன்கட்டை வந்து யாரும் சொல்லிடுவாங்க. அதை ஒழிச்சவர் வந்து பெரியார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்க இருக்கும், ஒரு பையன் இருப்பாங்க. அதில் வந்து பையனுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுத்து சொத்து கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி முடிக்கிறதோட அவள் தான் கிளம்பு அப்படின்ட்டுவாங்க. ஆனால் பெண்களுக்கும் சம சொத்துரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து போராடினாரு. ஆனால் அதை நிறைவேற்றியவர் கலைஞர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா கலைஞர் இந்த விஷயங்களை வந்து அறிவித்த உடனே பெண்கள்லாம் செம குஷியாக இருந்தாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். எங்களுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி அனுப்புறது இல்லாமல் சொத்துலேயும் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் வந்து அறிவிச்சது மிக மகிழ்ச்சியுடன் வந்து பெண்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பெண்கள் வந்து திமுக ஆட்சியை வந்து பாராட்டினாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் முன்னேற்றத்திற்கு என்னதான் பெரியார் அவர்கள் வந்து போராடினாலும் அதை வந்து நிறைவேற்றுனது வந்து பார்த்தோன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் முன்ன சொன்ன மாதிரி அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞர், இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தோன்னா பெண்களுக்கு முக்கியமான இந்த விஷயங்கள் தான் வந்து நம்ம பார்க்கணும். அதில் வந்து பார்த்தோங்கன்னா ஏழை பெண்களுக்கு உயர்கல்விக்கு கல்வி உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சார். இந்த அறிவிப்பு பார்த்த உடனே எல்லாருமே வந்து போயிட்டு உயர்கல்வியில் வந்து நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு இலவசம் வேற சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் நம்ம அங்கே போனால் கூட இந்த நோட்டு வாங்க, பென் வாங்க, சின்ன சின்ன பீஸ் கட்டுறதுலாம் வந்து சுத்தமாகவே காசு இருக்காது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த உயர்கல்வி படிக்கும் ஏழை மாணவர்களுக்கு வந்து காசு கொடுக்குறேன்னு சொன்னோன்னே அட்மிஷன் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாச்சு. அந்த நேரத்தில் வந்து ரொம்பவும் வந்து பெண்கள் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் பாராட்டுனாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா பெண்களுக்கு உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபா வந்து உரிமை தொகை, அது எல்லாருக்குமே வந்து நக்கலாக வந்து சொல்லுவாங்க என்னன்னு சொல்லிட்டு இந்த 1000 ரூபா வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இருக்கப்பட்டவங்களுக்கு ஓகேங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த ரொம்ப வந்து கொஞ்சம் வயசானவங்களாம் வந்து பார்த்தோம்னா இந்த மாத்திரை வாங்குறதுலேயே வந்து பாதி காசு வந்து இதுவாகிடும். அடா நம்ம உக்காந்துட்டு திண்ணையில் உக்காந்துட்டு ஒரு பேர பையனையும் இல்லை பெத்த மகனே கூட ஏன்பா ஒரு 10 ரூபா கொடுப்பா மாத்திரை வாங்கிட்டு வரோம் அப்படின்னு கெஞ்சுற அந்த காலத்தில் இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உரிமை தொகை கொடுக்கறதுனால பா நான் யாரையும் கேட்காதால நானே போய் மாத்திரை வாங்கிக்கிறேன் போங்கப்பா அப்படின்ட்டு இப்போ அந்த உரிமை தொகையை வச்சு ரொம்பவும் வந்து அவங்க வந்து சுயமரியாதையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏன் அதை சுயமரியாதை அப்படின்னு சொல்கிறோன்னா, யார்கிட்டையும் போயிட்டு காசு ஒரு 20 ரூபா கொடுங்க மாத்திரை வாங்கணும், இல்லை காசு ஒரு 20 ரூபா கொடுங்க ஊர்லேருந்து வந்த பேர குழந்தைக்கு ஒரு 10 ரூபா கொடுக்கணும் 20 ரூபா கொடுக்கணுன்ற விஷயங்களை வந்து பார்த்தோன்னா பெண்களுக்கு இந்த விஷயங்களை வந்து செஞ்சது. அதுவும் வந்து பார்த்தோம்னா பெண்கள் எல்லாருமே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெண்கள் தொழில் முனைவோராக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போது ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு வந்து ஆசை அப்படின்னு பார்த்தோம்னா பணம் இருக்காது. அந்த பணம் இல்லாமல் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா லட்சியமே அந்த பொண்ணுக்கு வந்து கெட்டு போயிடும். அவ்வளோதான், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா சரியாக போச்சு, எந்த பிஸ்னஸும் பண்ணுறதுக்கும் வந்து டைமும் இருக்காது. ஆனால் பெண்கள் தொழில் முனைவோர்கள் ஊக்குவிப்பு அந்த திட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட பெண்கள் வந்து தொழில் முனைவோர்களாக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த திட்டத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த பெண்கள் தொழில் முனைவோர்கள் திட்டத்தில் போயிட்டு கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடலாம். இது மாதிரி ஸ்கீம்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இது மாதிரி இல்லைங்க. இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இது கொண்டு வந்ததுனால நிறைய பெண்கள் வந்து தொழில் முனைவோர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் முன்ன சொன்ன மாதிரி தான் இலவச பேருந்து, இதுதாங்க உண்மையிலே மிகப்பெரிய ஹைலைட்டு. என்னன்னா திடீர்னு வந்து நிறைய பெண்மணிகள்லாம் வந்து பார்த்தோங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும், இல்லை ஒரு ஆட்டோவில் போகிறதுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக வசதி இருக்காது. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பஸ்ஸில் இலவசம்னதுனால எல்லா பெண்களும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஏன்னா யார்கிட்டயும் நம்ம 10 ரூபா கேட்க தேவையில்ல, அவ்வளோதான், இங்கே நம்ம பஸ் ஏறினா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க எங்கே ஒன்னாலும், அதாவது வீட்டில் காசு கொடுக்கலனா கூட அவங்க நினைக்கிற இடத்துக்கு சுதந்திரமாக போயிட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருந்து எல்லா பெண்களுக்குமே வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சந்தோஷமாக வந்து இருந்தது. இன்னொரு விஷயங்களையும் சொல்லலாம். இப்போ நிறைய பெண்கள் வந்து பிங்க் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா மானியம் கொடுத்து நீங்கள் ஏமா சும்மா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆட்டோ ஓட்ட தெரிஞ்சது அப்படின்னா நீங்களும் வந்து ஆட்டோ ஓட்டி நீங்களும் உங்களுடைய சொந்த காலில் நிற்கலாம் அப்படி மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த விஷயத்தை தான் வந்து பெரியாரின் பெண் உரிமை சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. அது அந்த சிந்தனைகள் தான் இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. அந்த பெரியாரின் பெண் உரிமை சிந்தனை தான் இப்போ முதல்வர் ஸ்டாலின் கிட்ட அப்படியே பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இந்த திமுக அரசை வந்து பாராட்டிட்டும் இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் நூற்றாண்டை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 4ஆம் தேதி அன்னைக்கு கொண்டாட இருக்காரு. அந்த கொண்டாட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் என்னெல்லாம் பேச போறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதே போல் பெரியாரின் கொள்கைகளை அண்ணா கலைஞருக்கு பிறகு இவர் தான் வந்து எடுத்துட்டு போறாரு அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்றாங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் கொள்கைகளை என்னெல்லாம் பேசுறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.